குறள் இருநூற்று இருபத்தொன்று வறியார்க்கொன் றீவதே ஈகைமற் றெல்லாங் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து. விளக்க உரை: இல்லாதவர்க்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும். குறள் இருநூற்று இருபத்திரண்டு நல்லா ரெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. விளக்க உரை: பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலுலகம் என்று சொல்லப்படுவது கிட்டிவிடப் போவதில்லை. எனினும் பிறர்க்கு கொடுத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். குறள் இருநூற்று இருபத்து மூன்று இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணி யுள. விளக்க உரை: தமக்குள்ள வறுமை துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். குறள் இருநூற்று இருபத்து நான்கு இன்னா திரக்கப்படுதல் இரந்தவர் இன்முகங் காணும் அளவு. விளக்க உரை: ஈதல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். குறள் இருநூற்று இருபத்தைந்து ஆற்றுவா ராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவா ராற்றலிற் பின். விளக்க உரை: பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்ததாகும். குறள் இருநூற்று இருபத்தாறு அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி. விளக்க உரை: பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது. அதுவே தான் தேடிய பொருளை பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூடிய கருவூலமாகும். குறள் இருநூற்று இருபத்தேழு பாத்தூண் மறி யவனை பசியென்னுந் தீப்பிணி தீண்ட லரிது. விளக்க உரை: பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசியென்னும் கொடிய நோய் அணுகுவதில்லை. குறள் இருநூற்று இருபத்தெட்டு ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கண் அவர். விளக்க உரை: ஏழை எளியோர்க்கு எதுவும் அளித்திடாமல் ஈட்டிய பொருள் அனைத்தையும் இழந்திடும் ஈவு இரக்கமற்றோர் பிறர்க்கு வழங்கி மகிழ்வதில் ஏற்படும் இன்பத்தை அறியமாட்டாரோ? குறள் இருநூற்று இருபத்தொன்பது இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். விளக்க உரை: பிறர்க்கு ஈவதால் குறையக் கூடுமென்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இரந்து நிற்பதைக் காட்டிலும் கொடுமையானது. குறள் இருநூற்று முப்பது சாதலின் இன்னாத தில்லை இனிததூஉம் ஈதல் இயையாக் கடை. விளக்க உரை: சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது.